அனைவருக்கும் இனிய வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் எனது தந்தையும் எனது ஜோதிடருமான AK பிச்சை ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வீட்டில் சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் தடைப்படுவது ஏன்? நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியமே நடக்க மாட்டுது. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறோம் சார், அந்த சுபகாரியம் நடத்துறதுக்கான எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த காரியத்தை என்னால் நடத்த முடியல, பல்வேறு சட்ட சிக்கல்கள் வருது, பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு காண முடியும்னா அப்படின்னா ஜோதிட ரீதியாக ஜோதிடம் வழியாக நம்ம தீர்வு காண முடியுமானா கண்டிப்பாக தீர்வு காண முடியும். சார் அது எப்படி சார் நம்ம தீர்வு காண்றது அப்படின்னா, அப்போ தடைப்படுவது எது? நாளா, நட்சத்திரமா, திதியா, கரணமா, யோகமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகருக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டும். எந்த இடத்துல வரனா பார்க்கணும், எப்போ எனக்கு கல்யாணம் நடக்கும், எந்த தசாபுத்தியில் நடக்கும், திருமணம் செய்வதற்கான காலநிலைகள் உள்ளதா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு 19 வயசுலேயே கல்யாணம் நடக்குது சார், ஒரு சிலருக்கு 13 வயசுலேயே கல்யாணம் நடக்குது, ஒருத்தருக்கு இப்போ 29 வயசாகியும் கல்யாணம் நடக்கல, 48 வயசாகியும் கல்யாணம் நடக்கல, 50 60 வயசாகியும் கல்யாணம் நடக்காமல் இருக்காங்க. அப்போ பாருங்கள், அந்த கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இரட்டை சகோதரர்கள் ஒரு இரட்டை சகோதரிகளே இருக்கட்டும், ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுது, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆகாமையும் போகுது. அப்போ இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நீங்கள் வந்து காரணங்கள் அலசி பார்க்க வேண்டுமானால் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ எந்த இடத்துல வரனை பார்க்கணும், எப்போ எந்த திசையில் பார்க்கணும், சொந்தத்தில் அமையுமா அந்நியத்தில் அமையுமாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ வீடு கொண்டு கட்டுறாங்க. அப்போ வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த வீடு முழுமையாக தொடங்கி பிரச்சனை இல்லாமல் கட்டி முடிச்சிடறாங்க. ஒரு சிலருக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்தே பிரச்சனையாக இருக்குது சார், வீடு என்னால் கட்டியே முடிக்க முடியல, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷமாக என் வீடு கட்ட முடியாமல் இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு ஒரு 20 வருஷமாக வீடை முடிக்க முடியலங்க இன்னும் வரைக்கும். ஏன்? அப்போ எந்த தசாபுத்தியில் அந்த வீடை தொடங்குறாங்க, காரணம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க வேண்டும். அப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏன் நடக்காமல் தடைப்படுது? அதேமாதிரி அவங்க வீட்டில் அடிக்கடி எதுனா அசுப நிகழ்ச்சின்னு சொல்லக்கூடிய காரியங்கள், திடீர் திடீர் மரணங்கள், ஆடு மாடாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, உறவு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் மரணங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் ஏழரை சனி காலங்கள் ஏதாவது உள்ளதா, தோஷங்கள் ஏதாவது உள்ளதா, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே பார்க்கணும். அப்போ வீடு கிட்ட பிரச்சனை, குலதெய்வ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, வாஸ்து குறைபாடுகள் இருக்கா, அதாவது ஏழரை சனிகள் நடக்குதா, சுப காரியங்கள் ஏதாவது நடக்குதா, தோஷங்கள் இருக்கா, இதெல்லாமே நிவர்த்தி செய்வதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து ஜோதிட ரீதியாக தீர்வு பார்க்கணும். அப்போ ஜோதிட வழியாக நம்ம தீர்வு கண்டோம்னா அது கிடைச்சிருமா சார்? கண்டிப்பாக நடக்கும்.
அதற்காக தான் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை அணுகி எந்த தசாபுத்திகளை எந்த இடத்துல வரன் அமையும், எந்த மாதிரி எனக்கு பொண்ணு அமையும், எந்த மாதிரி மாப்பிள்ளை அமையும், திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கு தோஷங்கள் இருந்தால் பரிகாரம் செய்து கொள்வோம், நிவர்த்தி ஆகுமா, இல்லை தெய்வ வழிபாடு செய்வதனால நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். எல்லா ஜாதகர்களுக்கும் தோஷங்களும் கிடையாது. எல்லா ஜாதகர்களுக்கும் பரிகாரம் செய்யணும்னு தேவையும் இருக்காது. ஒரு சிலருக்கு தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக திருமணம் நடந்துடும். ஒரு சிலருக்கு அந்த குறைபாடுகள் இருக்கும்போது, வீட்டோட குறைபாடுகள் இருக்கும்போது திருமணத்தை தடைப்படும். அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாதகத்திலங்க, ஒரு என்னோடய அனுபவத்தை தான் இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். எனக்கு நெருங்கிய உறவில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர், அவர் நிறைய ஜோசியர்கிட்ட போய் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கல்யாணமே ஆக மாட்டேன் சார், அந்த வீட்டில் இருந்து என்னால் கல்யாணமே நடத்த முடியல, பொண்ணு பார்க்க போனால் பொண்ணு பார்க்குற இடத்துல பிரச்சனை வந்துடுது, இல்லை பொண்ணு பார்த்துட்டு வந்த பிறகு இந்த பொண்ணு தரலான்றாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வந்துச்சு சார், அதுக்கு ஒரு தீர்வு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா ஒன்றுமே சொல்ல, சிம்பிளான விஷயம். அவங்களுக்கு பரிகாரம் நான் வேறு எதுவுமே சொல்லுங்க, இடத்த மாற்றுங்க அப்படின்னு. குடியிருக்கிற வீட்டை மாற்றுங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அந்த வேறு வீட்டில் போய் குடியிருங்க, அந்த வீட்டோட குறைபாடுகள் இருக்கிறதுனால தான் நடக்க மாட்டுது. அப்போ அந்த வீட்டை கொஞ்சம் மாற்று, வாஸ்துப்படி கொஞ்சம் மாற்றம் நடக்கும்போது அடுத்த ஒரே மாதத்தில் கல்யாணம் நடந்துச்சு. பல்வேறு பிரச்சனை அத்தனை வருஷமாக பொண்ணு பார்த்துருந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்காமல் போனவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா, அவங்களுக்கு இத்தனை விஷயங்கள் பார்க்க வேண்டும். அப்போ குலதெய்வத்தோட கடாட்சம் இருக்கா, வீட்டில் பிரச்சனை இருக்கா, வாஸ்து குறைபாடுகள் ஏதாவது இருக்கா, ஏழரை சனி இருக்குதா, தோஷங்கள் இருக்கா, அசுப மரணங்கள் தொடர்ந்து நடக்குது ஏன் காரணம், இதெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதுக்கெல்லாம் இது எல்லாமே இந்த மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சி தடைப்படுவதற்கு எளிய பரிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுவதே நிவர்த்தி கிடைக்கும். இல்லைனா இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய அவங்களோட உபாசனை தெய்வ வழிபாடு செய்யலாம். இல்லைனா பொதுவான கடவுளான நம்மளோட விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது நிவர்த்தியை கொடுக்கும். அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் அன்று உங்களோட வீடை சுத்தமாக வச்சுக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். காகத்திற்கு முடிந்தவரை நீர், உணவு பறவைகளுக்கு கொடுப்பதனாலையும் உங்கள் தோஷங்கள் விலகி சுபிட்சம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மாதிரி உங்களை பதிவுகளை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும், நான் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க Sukran Senthil online astro TV subscribe செய்து கொள்ளவும், லைக் செய்வோம். சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா நம்ம தேடி தேடி போய் போனாலும் சில நேரத்தில் கிடைக்காம போயிடும். இப்போ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தேடி பார்க்கும்போது இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு உபயோகப்படாவிட்டிலும் மற்றவங்களுக்கு, சக நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு, உங்கள் நெருங்கிய உறவு முறைகளுக்கு, இந்த மாதிரி அனைவருக்கும் உதவியாக இருக்கும். இந்த பதிவை அனைவருக்கும் ஃபார்வர்டு செய்யவும். நன்றி, வணக்கம். மேலும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டுமெனில் என்னிடம் ஜோதிடம் பார்க்க முன் அனுமதி பெற்று வரவும். என்னோடய தொலைபேசி எண்கள் 99 430 38 285 இன்னொரு நம்பர் 80 720 73 501. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க ஜோதிடம்.